வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் கிடைத்து என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளையார் பெட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது என்று பார்த்து விடுவோம். உம் திருமுறையும் பிரபந்தமும் போட்டு நா நாவன்னா நாவன்னான்னு போட்டிருக்காரு. ந வன்னா நாவன்னா. இது வெறும் நாவன்னா நாவன்னான்னு போட்டா எனக்கு தெரியாது. திருமுறையும் திவ்ய பிரபந்தமும் சொன்னதுனால இது நம்பியாண்டார் நம்பி, அது நாதமுனிகள். இவா ரெண்டு பேரும் என்ன பண்ணினா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பேச போறோம். ராஜராஜ சோழன் ஒரு முறை ஒரு கோவில்ல தரிசிச்சுட்டு இருந்த பொழுது அங்க ஒருத்தர் தேவாரம் பாடினாராம். இவ்வளவு அழகான பாடல் இருக்கே, இது இவ்வளவுதானா, இன்னும் நிறைய உண்டா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்க வந்து இந்த பரம்பரையில வந்திருக்கிறதுனால நான் ஒத்தந்தான் இப்ப வயசானவன், எனக்கு இந்த ஒரு ப பதிகம்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி பாடினாராம். பாடின பொழுது, ஆஹா ரொம்ப தேனா இனிக்கிறதே, எனக்கு இதை எப்படியான தேடணுமே, தேடி கண்டுபிடிக்கணுமே, ஏன்னா இந்த சுவை உள்ள பதிகங்களை கேட்காம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப தவியா தவிச்சானாம். ராஜராஜனுக்கு அந்த வேட்கை இருந்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம தேவாரங்கள் பாடின்னு இருக்கோம் இல்லையா? இந்த மூவர் பாடிய தேவாரம் எப்படி கிடைச்சது? ஆனா திரைப்படத்துல ஏடு தந்தானடி தில்லையிலேலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த உண்மை வரலாறை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே நம்மளுடைய நெஞ்செல்லாம் நெகிழ்ந்துடும். காரணம், அவன் அந்த ஒரு பாட்டை கேட்டு, ஐயோ இது இவ்வளவு அழகா இருக்கே, எனக்கு இன்னும் எல்லா பாட்டையும் கேட்கணுமே அப்படின்ன பொழுது அவருடைய அவையில இருந்தவர் ஒருத்தர் சொன்னாராம், அரசே, இது வந்து இறைவனோடு பேசக்கூடிய ஒருவரால் தான் இதை கண்டுபிடிக்க முடியும். இறைவனோடு யார் பேசுவாங்க அப்படின்னு கேட்ட பொழுது, திருநாரையூர்ல நம்பியாண்டார் நம்பின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து பிள்ளையாரோட பேசுறாராம். அது எப்படி அப்படின்ன பொழுது அவருடைய வரலாற்றை அங்க இருக்கிறவர் சொல்றார். எப்படின்னு கேட்டா, திருநாரையூர்ல அந்த அங்க இருந்த ஒரு கோவிலில், அது ஒரு இறைவன் சிவன் கோவில், அங்க பூஜை பண்ணிட்டு இருந்தவருக்கு ஒரு பையன், சின்ன பையன். அவன் பெயர் நம்பி ஆண்டார் நம்பின்னு பேரு. இந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போற பருவத்துல இருந்தான்.
இவர் நான் எனக்கு வெளியூர் அவசரமா போகணும்ப்பா, அம்மா கொடுக்குற நைவேத்தியத்தை கொண்டு போய் நீ அந்த பிள்ளையாருக்கு வச்சு, அந்த பிள்ளையார் பேரு பொல்லா பிள்ளையார். நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், அந்த கோவில்ல பிள்ளை பொல்லா பிள்ளையாராமே, பொல்லா பிள்ளையார்லாம் இல்லை, அவர் பொல்லாத, இவர்ல ரொம்ப நல்லவர். பொல்லாத அப்படின்னாக்கா இப்ப அம்மி பொழியறதுன்னு சொல்லலையா, பொழிவது அப்படின்னாக்கா அந்த அதுல கல்லால் செதுக்குவது, அதெல்லாம் இல்லாம அப்படி கல்லால் உருவாக்கப்படாத ஒரு அழகான திருவுருவம் உள்ளதுனால அவருக்கு பொல்லா பிள்ளையார்னு பேர். அவருக்கு கொண்டு போய் நீ நிவேதனம் எல்லாம் பண்ணிவிட்டு கோவில்ல மற்ற இடத்தெல்லாம் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு வா, இந்த ஒரு வேலை உனக்கு கொடுக்குறேன், நான் ஊர்லேருந்து திரும்பி வர வரைக்கும் இதை பண்ணுன்னு சொல்லிட்டாரு. சரின்னு அந்த குழந்தை என்ன பண்ணா, காலம்பரையே எழுந்து பள்ளிக்கூடத்துக்கு புஸ்தகத்தெல்லாம் எடுத்து வச்சுண்டு, ஆஹ் ப புஸ்தகம்னு சொல்லக்கூடாது, ஏட்டுச்சுவடி எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு அந்த குழந்தை, அம்மா இன்னைக்கு என்னம்மா பிரசாதம் கொடு, நான் கொண்டு போய் ஆஹ் பொல்லா பிள்ளையாருக்கு நான் நைவேத்தியம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை எடுத்துன்னு போறான். அங்க போய் அவங்க அப்பா என்ன செய்வாங்களோ, தண்ணி எடுத்தான், அந்த பொல்லா பிள்ளையாருக்கு நல்லா அபிஷேகம் பண்ணா, நல்லா தொடச்சான், சந்தனம் குங்குமம் எல்லாம் இட்டு ஒரு புது வஸ்திரத்தை கட்டிட்டு அந்த பழைய வஸ்திரத்தை துவைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு தான் கொண்டு வந்திருக்கிற அந்த நிவேதனத்தை எடுத்து சாமி சாப்பிடு. பொல்லா பிள்ளையார் எப்படி சாப்பிடுவார்? நீ சாப்பிடு, எங்க அப்பா தானே சொன்னார், நீ உனக்கு தினம் எடுத்துட்டு வருவாரு, நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னா. அது பிள்ளையார் பேசவே இல்லை, சத்தமே போடலைன்னு உடனே இந்த குழந்தைக்கு ஒரே வருத்தமா போச்சு. எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு வேற இப்ப லேட் ஆகுதுன்னு சொல்லி அந்த கல்லுல முட்டிக்க ஆரம்பிச்சுடுத்து. நீ சாப்பிட்டாதான், ஏன்னா அப்பா சொல்லியிருக்கா போய் பிள்ளையாருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வான்னு சொல்லியிருக்கான்னு சொல்லி நெத்தியில ரத்தம் வர அளவுக்கு அந்த குழந்தை முட்டின்ற உடனே பிள்ளையார் நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவர் கொண்டு வந்தது எல்லாத்தையும் சாப்பிட்டாராம். சாப்பிட்டுட்டு உன்னால எனக்கு இப்ப பள்ளிக்கூடத்துக்கு லேட்டா போச்சு, நான் என்ன பண்றது அப்படின்ன பொழுது, உனக்கு என்ன கத்துக்கணும் நான் சொல்லித்தரேன்னு சொன்னாராம். அன்றைய பாடத்தை அவர் சொல்லி கொடுத்து விட்டார். அடுத்த நாளைக்கும் அவ அம்மா அப்பா பிரசாதத்தை எடுத்துன்னு போறியா, ஏதானு நீ என்ன சாப்பிட்டுட்டியா பாக்கின்னு? இல்லை பிள்ளையாரே சாப்பிட்டுட்டார். நானா அவங்க அம்மாவுக்கு ஒரு நிமிஷம் கதிகலங்கி போச்சான், இந்த பிள்ளை என்ன இப்படி பொய் சொல்றானேன்னுட்டு. அப்புறம் அடுத்த நாளைக்கும் இதே கதை. அவ அப்பா ஊர்ல இருந்து வந்த பிறகு அந்த அம்மா சொல்றா, என்னங்க இது தனம் பிரசாதம் கொடுத்தா பிள்ளையார் சாப்பிட்டார் பிள்ளையார் சாப்பிட்டாருங்கிறான். அவர் கூப்பிட்டு கேட்கிறார், நம்பி என்னடா ஆச்சுன்னு ஒண்ணு. அப்பா நீங்க தானே சொன்னீங்க அந்த அந்த பிள்ளையாருக்கு போய் நிவேதனம் பண்ணிட்டு வான்ட்டு, அப்படின்னா அவர் சாப்பிடணும் இல்லையா, நமக்கு தான் வீட்டுல இருக்கே, அதுக்கு அவருக்கு தானே நீ கொடுத்த அப்படின்னு கேட்ட பொழுது, நைவேத்தியம் பண்ணிட்டு நான் தினம் எடுத்துட்டு வந்துடுவேனே வீட்டுக்கு அப்படின்னு போது, அதெல்லாம் இல்லை பிள்ளையார் சாப்பிட்டார் அப்படின்னு போது, பாரு பொய் சொன்னா அடிப்பேன், நீ பள்ளிக்கூடம் போகாததுக்கு என்னமோ வழி பண்ற, இல்லப்பா நீங்க வாங்கோ அப்படின்னு சொல்லி அப்பாவையும் அம்மாவையும் அழைச்சிட்டு போய் அவ அம்மா செஞ்சு கொடுத்த அந்த பிரசாதத்தை அந்த பொல்லா பிள்ளையார் முன்னால வச்சு, உமாச்சி நான் தினம் உனக்கு சாப்பாடு போடுறேன், நீ சாப்பிட்ற, எனக்கு பாடம் சொல்லி கொடுக்குற, நான் பள்ளிக்கூடமே போகலை, ஆகையினால இதெல்லாம் நிஜங்கிறத நீ சத்தியமா காட்டணும்னு உடனே அந்த பிள்ளையார் அழகா தும்பிக்கையை எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்றத அவ அப்பா அம்மா பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாளாம். அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்த பிறகு இவர் சொன்னாராம், நான் இனிமே பள்ளிக்கூடம் போகணுமா அப்படின்னு. வேண்டவே வேண்டாம், நீ என் மடியில் ஏறி உட்காரு, உனக்கு அத்தனை ஞானமும் நான் போதிக்கிறேன், நீ எது வேணுமோ அதை என்கிட்ட வந்து கேட்கிற அளவுக்கு உன்னுடைய அன்பு பரிசுத்தமானது அப்படின்னு பொல்லா பிள்ளையார் சொல்லியிருக்கார். இவர் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கார். அந்த கோவில்லையே திருப்பணியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த விஷயத்த ராஜராஜன் காதுல போட்ட உடனே, என்னது இது, நம்பக்கூடிய விஷயமா இருந்தா பரவாயில்ல, இவர் சாப்பாடை எடுத்து அந்த பொல்லா பிள்ளையாருக்கு கொடுத்து அவர் சாப்பிட்டாருங்கிறீங்களே அப்படின்னு போது ராஜராஜன்ட்ட பொய்யல்ல, ஏன்னா அவங்க அப்பா அம்மாவே கண்ணால பார்த்தாங்க, ஊர் மக்கள் எல்லாருக்கும் தெரியும், அவன் எதுவா இருந்தாலும் அந்த பொல்லா பிள்ளையார்கிட்ட போய் தான் பேசுவான் அப்படின்ன உடனே, சரி இந்த தேவாரம் எல்லாம் எங்க இருக்குன்னு அவரை போய் கேட்கலாம், ஆனா வெறும் கையா போக வேண்டாம், ஒரு நூறு வண்டி நிறையா கரும்பு, இளநீர், எள்ளுருண்டை, மோதகம், பிள்ளையாருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அத்தனையும் பண்ணி என்னுடைய படை சூழ என்னுடைய மக்கள், மந்திரிகள், வீரர்கள் எல்லாரும் வாங்கோ, போய் அங்க போய் அவர்கிட்ட விஷயத்தை சொல்லலாம். பிள்ளையார் சாப்பிட்டார்னா சந்தோஷம், இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம். ராஜராஜனுக்கு மட்டும் சந்தேகம் இல்லை. ஏன்னு கேட்டா அவன் ஒரு தெய்வ அருள் பெற்றவன், இல்லாட்டா இப்படி ஒரு அழியாத ஒரு கோவிலை கட்ட முடியுமா? இப்படி நிபந்தங்களை உருவாக்க முடியுமா? திருமுறைகளை வகுக்க முடியுமா? இல்லையா? அந்த நம்பிக்கை மட்டும்தான் அவனுக்கு. இல்லாட்டா அவ்வளோ பெரிய ஒரு சிவலிங்கத்தை அவனால நிறுவ முடியுமா? அவர் போய் என்ன பண்ணாராம், அவரை வணங்கி சின்ன பிள்ளையா இருக்காருன்னு பார்க்காம, சுவாமி நீங்க உங்க பிள்ளையார்கிட்ட எனக்கு ஒரு ஒரு சின்ன விண்ணப்பங்கிறான். என்ன அப்படின்னு, நான் அவருக்காக பிடிச்ச பொருளெல்லாம் கொண்டு வந்திருக்கேன், அதை அவர் எங்க கண்ணுக்கு முன்னால அவர் சாப்பிடணும்னு ஒண்ணு, அவ்வளவுதானே, அவருக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இவர் போய் பிள்ளையாரப்பா உனக்காக பாரு மோதகம், எள்ளுருண்டை, அப்பம், அதிரசம், உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, கரும்பு, இளநீர் எல்லாம் வந்திருக்கு, சாப்பிடு அப்படின்ன உடனே துதிக்கையால் அத்தனையும் அந்த ஒரு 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 இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அத்தனையும் மறைந்து விட்டதாம், அத்தனையும் அவர் சாப்பிட்டுட்டாராம். உடனே அவர் காலடியில் அந்த ராஜா விழுந்து, ராஜராஜ சோழன் சொல்றான், நான் இந்த மாதிரி ஒரு பக்தரை, இறைவனோடு பேசுகின்ற ஒரு பக்தரை நான் பார்த்ததில்லை.
சுவாமி நீங்க எனக்காக ஒண்ணு பண்ணணும். என்ன? நான் இந்த மாதிரி கோவில்ல தரிசனம் பண்ணிட்டு இருந்த போது யாரோ ஒருத்தர் வந்து பாடினார். அது என்ன பாட்டுன்னு தெரியல, ஆனா அது சிவபெருமானை பற்றியது, ரொம்ப தேனாக இனித்தது. பொன்னார்மேனியனேலாம் நம்ம சொல்றோமே, அந்த வார்த்தை கேட்கும் போதே ஆசையா இருக்கே. அப்போ தோடுடைய செவியன் அவர் என்ன பாடினார்னு தெரியல, ஆனா எனக்கு அந்த பாட்டு எல்லாம் எனக்கு வேணும், எல்லா பாட்டையும் நான் ரசிக்கணும் அப்படிங்கிறான். அப்போ அவர் பிள்ளையாரை கேட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்ட்டு பிள்ளையாரை போய் கேட்டா, ஆமாம், இதெல்லாம் ஆயிரக்கணக்கான பாடல்களை சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவர்கள் மூணு பேரும் பாடியிருக்காங்க. ஆயிரம் ஒத்தொத்தரும் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்கிறாங்க. இவை அனைத்தும் ஏடு வடிவில் தொகுக்கப்பட்டு தில்லை சிதம்பரத்தில் அது அதற்காக ஒரு அறையில் வைத்து பூட்டப்பட்டு விட்டது. அந்த அறைக்கு மூடி கீழே வந்து ஒரு பூட்டையும் போட்டு அதற்கு சீலும் வைக்கப்பட்டு விட்டது. சீல் வைக்கிறதுனா முத்திரை வச்சாச்சு. இது முத்திரை இருந்தாக்கா யார் யார் வேணுமோ அவங்க வந்தாதான் அதை திறப்பாங்க. ஏன் அப்படின்னு போது இல்லை, அப்ப தமிழுக்கு கொஞ்சம் ஒரு முக்கியத்துவம் தராமல் சம்ஸ்கிருதத்திலேயே அங்கே ஸ்லோகங்கள்லாம் சொல்லப்பட்டதுனால இது அங்கே அடைக்கப்பட்டு விட்டது ஒரு அறையில் அப்படின்னு பிள்ளையார் சொல்றார். இப்ப நாங்க என்ன பண்ணணும் அப்படின்ன பொழுது பிள்ளையார் சொல்றார், போய் தில்லை மூவாயிரவர்களை போய் கேளுங்கள், அந்த அறையில இருக்கிற ஏடெல்லாம் எடுத்துட்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு பிள்ளையார் உத்தரவு உத்தரவு சொல்லியிருக்கார். நம்பியாண்டார் நம்பிகளும் வந்து ராஜராஜ சோழனை பார்த்து சொல்றார். பிள்ளையார் சொல்றார், தில்லை சிற்றம்பலத்தில் ஒரு அறையில் இத்தனை ஏடுகளும் ஆயிரக்கணக்கான ஏடுகளும் வைக்கப்பட்டு அதற்கு முத்திரை, அதை ஒரு பூட்டி அதற்கு முத்திரை வச்சுட்டாங்க, நம்ம போய் கேட்கணும் அப்படின்ன பொழுது நம்பியாண்டார் நம்பி ராஜராஜனை அழைத்து கொண்டு முக்கியமான மந்திரி அவர்களெல்லாம் அழைச்சு கொண்டு போன உடனே தில்லை மூவாயிரவர்கள் இல்லை, அதை தருவதற்கில்லை. ஏனென்றால் இது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால, ராஜராஜ சோழன் காலம் பத்தாம் நூற்றாண்டு, ஏழு எட்டுல எல்லாம் தான் சம்பந்தர்லாம் இருந்திருக்கிறார். ஐயா அது ரொம்ப நாளாச்சு, அதெல்லாம் வச்சு பூட்டியாச்சு. நீங்க யாரோ வந்து கேட்டாக்கா ராஜா ராஜா அப்படின்னு ஆகுங்கிறதுக்காக நாங்கெல்லாம் கொடுக்க முடியாது, இது வந்து எங்களுடைய கொள்கைக்கு புறம்பானது, உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ன உடனே சரி நாங்கள் மீண்டும் வருகிறோம் சொல்லிட்டு இவர் நேர பிள்ளையார்கிட்ட போயிட்டார். என்ன பிள்ளையாரப்பா, நாங்க போய் அங்கதான் இருக்கு, நீங்க சொன்னது சரிதான், ஆனா எங்களுக்கு கைக்கு கிடைக்கலையே அப்படின்ன பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னு பிள்ளையார் கேட்கும் பொழுது இவர் சொல்றார், அதே சம்பந்தர், அதே அப்பர், அதே சுந்தரர், இந்த மூவரும் வந்து எங்களிடம் கேட்கட்கும், நாங்கள் தருகிறோம். இது எப்படி நடக்கக்கூடிய காரியமா? அவங்க நடக்கக்கூடாத காரியமா தானே கேட்டிருக்கிறாங்க. அப்பதான் நாங்க இந்த ரூமை திறந்து உங்களுக்கு அந்த ஏடெல்லாம் எடுத்து தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ராஜராஜனுக்கு உள்ளூர ஒரே கோபம், நான் நாடாளும் அரசன், நான் வந்து கேட்டு தரமாட்டேங்கிறீங்களான்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்றதுன்ன பொழுது பிள்ளையார் ரொம்ப அழகான ஒரு வழி எனக்கு சொல்லியிருக்காரு, வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை அழைச்சிண்டு அந்த கோயிலுக்கு போகிறான். அதற்கு முன்னால் நம்பியாண்டார் நம்பி என்ன பண்றார், அழகான திருவுருவச் சிலை, ஒரு சம்பந்தர், ஒரு அப்பர், ஒரு சுந்தரர். சுந்தரர் கையில செண்டு இருக்கும், அப்பர் கையில உழவாரம் இருக்கும், திருஞான சம்பந்தர் கையில தாளம், பொத்தாளம் இருக்கும். இந்த மூவருடைய சிலைக்கும் ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக வந்து கொட்டு முழக்கோட கோவிலுக்குள்ள எடுத்துட்டு போய் அந்த தில்லை மூவாயிரவர் தீட்சிதர்களிடம் சொல்லுகிறார், இதோ மூவரும் வந்து விட்டார்கள், அறையை திறங்கள் என்று. <laughs> இது ரொம்ப அழகா இருக்கே, மூன்றும் சிலைகள் அல்லவா, இந்த மூன்று சிலையை கொண்டு வந்து சம்பந்தர், அப்பர், சுந்தரர் வந்துட்டாரு, ரூமை தர அப்படின்னாக்க எப்படி முடியும் அப்படின்ன பொழுது நம்பியாண்டார் நம்பிகளுக்கு அந்த பிள்ளையாரின் அருளால் ஒரு கேள்வி திருப்பி கேட்டார். ஓ அப்படியா, இவர்கள் மூவரும் தேவார முதலிகள் இல்லை என்றால் உள்ளே ஆடுகிறானே ஒரு கூத்தன், அது சிலையா இல்லை சிவனா என்று கேட்டாராம். இங்கதான் நாம வந்து இறையருள் இருந்தாலொழிய இப்படி கேட்க முடியுமா? இப்ப நம்ம சிதம்பரத்துக்கு போறோம், அங்க நடராஜர் இடது பதம் தூக்கி ஆடுகிறார், அது வந்து பொன்னாலான சிலை என்று தெரியும். அவர் கேட்ட கேள்வி சரிதானே, இது சிலை என்றால் அப்பொழுது உள்ளே நீங்கள் கும்பிடுகிறீர்களே, அபிஷேகம் செய்கிறீர்களே, அலங்காரம் செய்கிறீர்களே, அந்த அது சிவனா சிலையா என்று கேட்டதும் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அதுவும் இதே போல உலோகத்தால் ஆனது, அங்கே எத்தனையோ ஆண்டுகளாக இருக்கு. இவ மூணு பேரும் இது சிலைன்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்ட உடனேவே அந்த அறையை திறந்து விட வேண்டி வந்து விட்டது. திறந்து பார்த்தா செல் அரிச்சு போய் கிடக்கு அத்தனை ஏடும். எப்படி இருக்கும், ராஜராஜன் கண்ணீர் விட்டானா, ஆஹா ஆயிரக்கணக்கான பாடல்கள் இப்படி செல்லரிச்சு போச்சே, செல்லரிச்சு போச்சுன்னா அதை எப்படி எடுக்கிறது? நாக்க எண்ணெய் ஊத்துவாங்க. எண்ணெயை ஊத்தி அந்த செல் மண்ணெல்லாம் நகர்த்தி விட்டு அதுல கிடைச்ச ஏதோ ஒரு சொச்சம் எழுநூத்தி சொச்சம் பாடல்கள் தான் கிடைச்சதுன்ன உடனே நம்பியாண்டார் நம்பியே கலங்கி போனாராம். ராஜராஜன் ரொம்பவே கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்ச பொழுது ஒரு அசரீரி, இப்பொழுது உள்ள காலத்திற்கான பாடல்களை மட்டுமே எஞ்சி இருக்கும்படி நாமே வைத்தோம், எமது சித்தப்படி மற்றவை செல்லரிக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிறத அசரீரி கேட்ட பிறகு ராஜராஜனுடைய மனதில் ஒரு பெரிய நிம்மதியாம், இறைவனே நேரில் வந்து நமக்கு இதை எடுக்க வச்சிருக்கார் அப்படின்னு சொன்னதும் நம்பியாண்டார் நம்பிகளுடைய காலில் விழுந்து, இது என்னுடைய வாழ்க்கையில இது என்னென்னைக்கும் வரலாறு சொல்லும், நம்பியாண்டார் நம்பிகளால் இந்த மூவருடைய தேவாரமும் என் காலத்தில் கிடைக்கப்பட்டது என்று. அரசனே நீ கவலைப்படாதே, நான் இதை அழகாக சுந்தரருடையது, அப்பருடையது, ஆஹ் திருஞான சம்பந்தருடையது என்று நான் தொகுத்து தருகிறேன். அவர் தொகுத்து வச்சதை தான் இன்னைக்கு நாம அந்த அத்தனை பாடல்களையும் நாம பாடிக்கொண்டிருக்கிறோம். இல்லைனாக்கா இன்னைக்கு பதிவு பண்ண முடியுமா, அச்சடிக்க முடியுமா? யோஜனை பண்ணி பாருங்க. செல்லரித்த ஏடுகளை நம்பியாண்டார் நம்பிகள் ஒவ்வொரு பதிகங்களாக பார்த்து, இதே வைணவ பரத்துல நம்ம பாசுரம் சொல்றோமே, இது பதிகங்கள், பத்து பாடல்களை கொண்ட இந்த பதிகங்களை அழகாக தொகுத்து இன்று நமக்கு அப்படியே லட்டு மாதிரி கையில கொடுத்திருக்கார். அதுக்கு காரணம் இந்த நம்பியாண்டார் நம்பிகள், அந்த பொல்லா பிள்ளையார், ராஜராஜ சோழன், இந்த மூணு பேரையும் நம்மளால மறக்கவே முடியாது. இப்ப எல்லா கோவில்களிலும் தேவாரம் ஒலிக்கிறது. அதற்கான நிபந்தங்களை ஏற்பாடு பண்ணினான். அங்க தேவாரம் பாடுவதற்காக திருமுறை ஓதுவார்களை அமைத்தான். அன்னைக்கு அவன் செஞ்சதுனால பத்தாம் நூற்றாண்டுல செஞ்சு இன்னைக்கு எத்தனாவது நூற்றாண்டு பாருங்க. இன்றளவும் எல்லா கோவில்களிலும் தேவாரம் பாடப்படுகிறது அப்படின்னா நம்ம நெஞ்சை நிமிர்த்து பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம், என்ன தொலைந்து போய்விட்டது என்ற பொக்கிஷத்தையும் இறையருளால் நாங்கள் பெற்றுத்தர முடியும் என்ற அருளாளர்கள் வாழ்ந்த மண் இது. அதை பெருமையா சொல்லணும். ஆக மொத்தம் நம்பியாண்டார் நம்பிகளை நினைக்காம இருக்க முடியாது. தேவாரம்னா இவங்க மூணு பேரையும் சொல்றோம், நம்பியாண்டார் நம்பிகளையோ ராஜராஜனையோ யாரும் நினைக்கிறது இல்லை. ஆனா இதுக்கு உமாபதி சிவாச்சாரியார் இந்த பாடலை பாடி விட்டு தான் தேவாரத்தை பாடுவாங்க. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த மூவரையும் மணிவாசகரையும் சொல்லிவிட்டு தான் இந்த தேவாரத்தை பாடுறதுன்னு ஒரு வழக்கம். ஆக மொத்தம் கிடைக்காதுன்னு நினைச்ச பொக்கிஷத்தை எப்படி நமக்கு பெற்று கொடுத்தார் அந்த பொல்லா பிள்ளையாரும் நம்பியாண்டார் நம்பியோ. நம்பியாண்டார் நம்பிகள் அழகா தேவாரத்தை தொகுத்தார். ஆனா ஒரு ஒரு தேவாரத்திலையும் இன்ன பண் அப்படின்னு போட்டிருக்கே, இந்த பண்ணை யாரு பாடுவா, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கவலை வந்தது. இவ்வளவு தூரம் வழிகாட்டிய பொல்லா பிள்ளையார் இதுக்கு வழிகாட்ட மாட்டாரா? அதுக்கும் ஒரு சின்ன க்ளூ கொடுத்தார். திருஞான சம்பந்தர் காலத்தில் வாழ்ந்த நீலகண்ட யாழ்ப்பாணர் அப்படின்னு ஒருத்தர், நீலகண்ட யாழ்ப்பாணர். இந்த யாழ்ப்பாணர்ங்கிறவர் யாழை மீட்டிக்கொண்டு இசை பாடுபவர்கள். பாணர்கள் அப்படின்னாலே ஊர் ஊரா போய் பாடுறவங்க. இந்த நீலகண்ட யாழ்ப்பாணர் அப்படிங்கிறவர் திருஞான சம்பந்தர் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் கூடவே போய் பாடிட்டு இருந்தாராம். அவருடைய ஊர் தர்மபுரம்னு ஒரு ஊர், இப்ப இருக்கிற தர்மபுரம் இல்லை, இது இன்னொரு தர்மபுரம். அங்க போன போது அந்த ஊர் மக்கள்லாம் என்ன சொன்னாங்களாம், நீ ரொம்ப அழகா யாழில வாசிக்கிறதுனாலதான் சம்பந்தமூர்த்தியோட பாட்டு அவ்வளவு நல்லா இருக்குன்னு உடனே அவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சாம். அவர் பாடுறதுக்கு நான் வாசிக்கிறேன், ஆனா என்னுடைய சொந்த மக்கள் இப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு அந்த யாழை எடுத்து உடைக்க போனாராம். இல்லவே இல்லை, அதெல்லாம் உடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுல வந்து அவர் யாழ்முறி பண்ணுனே ஒரு பாட்டை பாடியிருப்பார். அதனாலேயும் அவர் கோபப்பட்டு தன்னுடைய யாழை முறிக்க போனாராம். மாதர் மடப்பிடியுங்கிற ஒரு பாட்டு. இந்த இப்படியெல்லாம் வரலாறு வரும் பொழுது அவருடைய பரம்பரையில் யாரான்னு இருக்கிறார்களான்னு ராஜராஜன் தேடச் சொல்லி அதுல ஒரு பெண்மணி, ஒரு வயதான பெண்மணி, அவருடைய பரம்பரையில் பாணர் பரம்பரையில் வந்த பெண், அவருடைய பெயர் மதங்க சூளாமணின்னு பேரு. அந்த அம்மா கிட்ட போய் கேட்ட பொழுது, ஆமா என்னுடைய முப்பாட்டன் காலத்திலிருந்து வழி வழியாக எத்தனை நூற்றாண்டுகள் கடந்து பாருங்க, இப்போ பண் நட்டபாடை, பண் சீகாமரம், பண் இந்தளம், இப்படி கொல்லி கவ்வாணம், இப்படி ஒரு ஒரு பண்ணு இருக்கு. ஒரு ஒரு பண்ணுக்கும் ஒரு ஒரு ராகம் உண்டு, ஒரு ஒரு தாளத்துல பாடுவது வழக்கம் எனக்கு தெரியும்னு சொல்லி, இதை பாருங்க, அந்த அம்மா தான் கடைசி. அந்த மதங்க சூளாமணி யார் மட்டும் இன்னைக்கு இல்லைன்னாக்கா நாம இன்னைக்கு பாடுவோமா இல்லையா? சந்தமாரகிலோடு சாதி தேக்கம் மரம் அப்படின்னு அந்த அந்த பண்ணோடு பாடுறதுக்கு நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு? மதங்க சூளாமணியார். அவரை சொல்ல வைத்தது யாரு? இறைவன். ஸோ அந்த இறையருளால் நமக்கு கிடைச்சதுதான் இந்த அற்புதமான தேவாரம். இதே போல ந நம்பியாண்டார் நம்பியால் தேவாரம் கிடைத்தது. நாவண்ணா எனும் நாதமுனிகளுடைய வரலாறை நாளைக்கு சொல்றேன்.